டிசம்பர் 30 பிறந்தநாள் காணும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.ஆர். பெரியகருப்பன் அவர்களை வாழ்க பல்லாண்டு என அன்போடு வாழ்த்துவது பாண்டியன் நகர் ஏ. ரவிச்சந்திரன், நகர திமுக, karaikudi.
சட்டம் படிச்ச சமத்துவமே, மக்கள் மனதில் மகத்துவமே, தொகுதி மக்களின் வாழ்வை கண்டு பெரிய கருப்பரும் செய்வார் தொண்டு. இளைஞர்களின் நேசம் இருக்கும் நாயகனும் யாரு? நண்பனாக பழகும் அந்த பெரிய கருப்பர் பாரு. தளபதிக்கு புடிச்சவரே, தாய்மை உள்ளம் படைச்சவரே, தங்க கோணம் கொண்டவரே வாங்க. ஏ எட்டு திக்கும் புகழ் மணக்கும், எழுந்து வந்தா பட நடுங்கும், இமயங்கூட தலவணங்கும் ஒன்ன கண்டா. கருப்பு சிவப்பு காவியமே, கலைஞர் கண்ட ஓவியமே, பஞ்சம் பசி ஓடி போகும் ஒன்ன கண்டா. முறுக்கு மீச கொண்டவரே, மூன்றாம் தலைமுறை கண்டவரே, கழகம் காக்கும் காவலரே, தமிழை காக்கும் பாவலரே. திருப்பத்தூர் மக்களுக்கு பிடிச்ச ஒருவர் யாரு? மக்களோட மக்களாக வாழுறாரு பாரு.